தீராத பல்வலியா வந்த வேகத்திலேயே விரட்ட அரை எலுமிச்சை பழம் போதும். எல்லோருக்கும் அடிக்கடி ஏற்படும் ஒரு பொதுவான பிரச்சனையே பல்வலி. தினமும் இரண்டு தடவை பல் துலக்கினாலும் எவ்வளவு உயர்ந்த தரமான பேஸ்டுகளை பயன்படுத்தினாலும் பல்வலி வராமல் தடுக்க முடியாது. பல சமயங்களில் பல்வலி எச்சரிக்கை இல்லாமல் வந்து விடுகிறது. வலி வந்துவிட்டால் அந்த நேரத்தில் பேசுவதற்கும் சிரமமாகி உணவு சாப்பிடவும் முடியாமல் அவதிப்படுவோம். சிலர் உடனே மருந்து கடைக்கு ஓடி சென்று மாத்திரை வாங்கி சாப்பிடுவார்கள். ஆனால் அந்த மருந்துகள் வலியை தற்காலிகமாக மட்டுமே குறைக்கும், நிரந்தர தீர்வு தராது. இதுபோன்ற சிக்கலில் சிக்கும் பொழுது இப்போ என்ன செய்வது என்று பலருக்கும் குழம்பி போவார்கள். ஆனால் உண்மையில் பல்வலி போக்க வீட்டிலேயே கிடைக்கும் சில எளிய பொருட்களே போதுமானது என்பதை பலர் அறியவே மாட்டார்கள். சமையலறைக்குள் நம்மிடம் இருக்கும் மூன்று பொருட்கள் கல்லுப்பு, கிராம்பு, எலுமிச்சை பல்வலிக்கே அற்புதமான மருந்தாக விளங்குகின்றன. முதலில் கல் உப்பையும் கிராம்பையும் எடுத்து இடைக்கல்லில் நன்றாக நசுக்கிக் கொள்ள வேண்டும். இவை இரண்டும் வலி நீக்கும் தன்மையையும் கிருமி அழிக்கும் ஆற்றலையும் கொண்டவை. கிராம்பு நம் பல் மருத்துவர் உலகத்திலேயே பரவலாக பயன்படுத்தப்படும் இயற்கை மருந்து என்பதை அனைவரும் அறிந்ததே. அதே போல கல்லுப்பும் ஈறுகளில் இருக்கும் அலர்ஜியையும் பல் வலியையும் குறைக்கும். பின்னர் ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைக்க வேண்டும். அதில் இந்த நசுக்கிய கலவையை போட்டு தேவையான அளவு தண்ணீரை ஊற்றவும். தண்ணீர் கொதிக்கும் போது உப்பும் கிராம்பும் தங்களுடைய மருத்துவ குணங்களை அந்த கஷாயத்தில் கலந்துவிடும். அது நன்றாக கொதித்து குறைந்து வரும் பொழுது அதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிய வேண்டும். எலுமிச்சையின் சாறில் இருக்கும் சிட்ரிக் அமிலம் பற்களில் இருக்கும் கிருமிகளை அழிக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இப்போது தயாராகி இருக்கும் இந்த கஷாயம் சூடு பொறுக்கும் அளவிற்கு குளிர்ந்ததும் அதை வாயில் எடுத்து கொப்பளிக்க வேண்டும். பற்களின் இடைவெளியிலும் ஈறுகளிலும் நன்றாக பரவுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கொப்பளித்த பிறகு அதை வெளியே துப்பிவிடாமல் உடலுக்குள் முழுங்கிக் கொள்வது சிறந்தது. ஏனெனில் அந்த கஷாயம் உடலுக்குள்ளும் நச்சுக்கிருமிகளை அழிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. இவ்வாறு பல் வலி வரும்பொழுது தினமும் இரண்டு மூன்று தடவை இதை செய்தாலே போதும். பல்வலி இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். இதற்காக மருத்துவரிடம் ஓடி செல்லவும் மருந்து கடைகளில் விலை உயர்ந்த மாத்திரைகளை வாங்கவும் தேவையில்லை. நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கும் இயற்கை பொருட்களே பல்வலிக்கு சிறந்த தீர்வு தருகின்றன. இனி பல்வலி வந்தாலே அச்சப்பட வேண்டாம். கல்லுப்பு, கிராம்பு, எலுமிச்சை இந்த மூன்று பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும் அற்புத மருந்து. ஒரு முறை முயற்சி செய்து பார்த்தால் பல்வலியால் இனி அவதிப்பட அவசியமே இல்லை என்பதில் சந்தேகமில்லை.